இனிமேல எந்த காலத்திலயும் பாஜகவோடு நாங்க கூட்டணி சேர மாட்டோம், அவங்க தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்யறாங்கன்னு தொடர்ந்து சொல்லிட்டு, போன தேர்தல் எல்லாம் அவங்க கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு, இப்ப திடீர்னு நாங்க எல்லாத்தையும் மறந்துட்டு கூட்டணி தேர்தல் வியூகம் அமைக்கிறோம் என்று சொல்லி யார் தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்கிறார்களோ அவங்கள விட மிகப்பெரிய துரோகிகளாக அதிமுக அவங்களோட போய் சேர்ந்துகிட்டு இருக்காங்க.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Edappadi ஐயா தமிழக மக்கள்கிட்ட போய் சொல்லிட்டாரு, தமிழக மக்களுக்கு துரோகம் பண்ணிட்டாரு, பாஜக கூட நாங்க எந்த காலத்துலயும் கூட்டணியே வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எடப்பாடியார் வந்து கூட்டணி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு kanimozhi மேடம் வந்து வருத்தப்படுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து இரண்டாயிரத்தி மூன்று வரைக்குமே வந்து பாஜக கூட டிஎம்கே வந்து கூட்டணியில இருந்துச்சு. அப்ப பாஜக மதவாத கட்சி இல்லையா? அப்ப வந்து அது மக்களுக்கு எதிரான கட்சி இல்லையா? பாஜக அதாவது நான் இரண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து இரண்டாயிரத்தி மூணு வரைக்கும் புனிதமான கட்சியாக இருந்துச்சு. அப்ப அது வந்து நல்ல கட்சி. இன்னைக்கு வந்து எடப்பாடியார் வந்து கூட்டணி வச்ச உடனே வந்து இது வந்து ஒரு மதவாத கட்சி, மக்களுக்கு எதிரான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை நீங்க கட்டமைக்கிறீங்க. ஒன்றரை லட்சம் தமிழர்களை வந்து இலங்கையில படுகொலை செய்ய செய்யும் போது உங்க அப்பா கூட்டணி கட்சியில தான் இருந்தாங்க. அப்ப பொய் சொன்னது நீங்க தான், எடப்பாடியார் இல்ல. அது மட்டும் இல்லாம ஆட்சிக்கு வ அதாவது எங்களுடைய குடும்பம் அரசியல் குடும்பத்தில இருந்து பிறந்துட்டாங்கிறதுக்காகவே வந்து என்னுடைய மகனோ பேரனோ குட்டி குறும்பாடோ யாருமே வந்து அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு பொய் சொன்னது நீங்க. ஆனா அடுத்து பார்த்தோம்னா மகன் பேரன் அடுத்து வந்து குட்டி குறும்பாடு எல்லாமே வந்து அரசியலுக்கு வரதான் போகுது. அப்ப பொய் சொன்னது யாரு? இவங்க எடப்பாடியார் பொய் சொல்லிட்டாரு. அப்ப நீங்க எல்லாம் பொய்யே சொல்லல. தமிழ்நாட்டுல இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா மதுக்கடைகளை மூடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னது நீங்க. மூடுனீங்களா? அப்ப பொய் சொன்னது யாரு? இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறாங்க, கடைகளை குறைப்போம்னு சொன்னீங்க, அதையாவது செஞ்சீங்களா? அப்ப பொய் சொன்னது யாரு? இதை கூட விடுங்க. ஆஹ் அரசியலாகட்டும் பொதுமக்களை வந்து பாதுகாப்பதுல வந்து நாங்க தான் வந்து இந்தியாவிலேயே வந்து முதல் மாநிலமாக இருக்கிறோம்னு சொல்லி பொய் சொன்னீங்க. அதெல்லாம் நீங்க செஞ்சீங்களா? அப்போ பொய் சொன்னது யாரு? தேர்தல் வாக்குறுதிகள் வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு புக்கு ஒண்ணு அச்சடிச்சு கொடுத்து கொடுத்துருக்கீங்க. அதுல அச்சடிச்சதுல பத்து சதவீதமாக நீங்க நிறைவேற்றிருக்கீங்களா? அப்போ பொய் சொன்னது யாரு? மக்களை வந்து எப்ப பார்த்தாலும் ஒரு குழப்பத்திலே வச்சிருக்கிறதுல வந்து நீங்க பெருசா நாங்க பெருசாங்கிறதுல நீங்க தான் முதலிடத்துல இருக்கிறீங்க. அதை கூட விடுங்க, எல்லாத்தையும் பொறுத்துக்கலாம். நூத்தி தொண்ணூறு நாட்கள் வந்து திகார் ஜெயில உங்களை உள்ள வச்சது இதே காங்கிரஸ் கட்சி கூட தான். இன்னைக்கு நீங்க கூட்டணியில இருக்கிறீங்க, அதை மறந்துடக்கூடாது. இல்ல இத்தனை நாளா நீங்க ஹோமோட இருந்தீங்களா, இல்ல செவ்வாய் கிரகத்துக்கு போயிருந்தீங்களா?
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.